வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பிறந்த நாள் விழா நமது சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஏ எம் முனிரத்னம் ஐயா அவர்களுக்கு நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் ஐயா அவர்கள் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் முன்னாள் துணை சேர்மன் அன்வர்திகான் பேட்டையைச் சேர்ந்த எஸ் உதயகுமார் அவர்கள் காலையில் தன்னுடைய பகுதியில் உள்ள, அதாவது குறி குறிப்பாக அன்வர்திகான் பேட்டை பகுதியில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சென்று சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் ஐயா அவர்கள் நலமுடன் வாழ வேண்டும், இன்னும் பல்வேறு பணிகளை அவர் மக்களுக்கு செய்ய வேண்டும், தொடர்ந்து பல்வேறு சேவைகள், குறிப்பாக பள்ளி மாணவ செல்வங்கள் நன்றாக படிப்பதற்காக தன்னுடைய சொந்த பலவை சொந்த பணத்தை இன்று வரை செலவு செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்து வருகிறார். அவர் செல்லும் இடமெல்லாம் அவரை சந்திக்க யார் வந்தாலும் அவர் எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் சந்தித்து தன்னுடைய குறைகளையெல்லாம் நிவர்த்தி செய்து வரக்கூடிய எங்கள் அன்புள்ள சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் ஐயா அவர்கள் இன்று போல் என்றும் இறைவனருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து அனைவரையும் போற்றக்கூடியதாக விளங்க வேண்டும் என்று அன்வர்திகான் பேட்டையில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் எஸ் உதயகுமார் அவர்கள் சென்று சிறப்பு பூஜைகள், சிறப்பு தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. பள்ளி மாணவ செல்வங்களுக்கு நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் போன்ற உபகரணங்களையும் வழங்கினார். அதைத் தொடர்ந்து மகா அன்னதானத்தை ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு மகா அன்னதானத்தை வழங்கி ஏ எம் முனிரத்தினம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் இன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு அனைவரும் பசியார நீங்கள் உண்ண வேண்டும், அவரை வாழ்த்த வேண்டும், நம்முடைய தொகுதியில் தொடர்ந்து அவர் உறுப்பினராக இருக்க வேண்டும், வருகின்ற தேர்தலிலும் அவர் சிறப்பாக வெற்றி பெற்று மேலும் மேலும் பல்வேறு பதவிகளை வகுக்க வேண்டும், நமக்கு எப்பொழுதும் சிறந்த ஒரு மனிதனாக இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு தொடர்ந்து அவர் இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக் கொண்டார் எஸ் உதயகுமார் அவர்கள். தொடர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை, தொண்டர்களை எல்லாம் தொண்டர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் சால்வையெல்லாம் அணிவித்து ஐயா ஏ எம் முனிரத்னம் ஐயாவுடைய பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.